நம்ம வந்து உண்ணாவிரதம் இருக்கும்போது கூட வாரத்தில் ஒரு நாள் வந்து கம்ப்ளீட்டாக உண்ணாவிரதம் இருபத்தி நாலு மணி நேரம் தொடர்ந்து உண்ணாவிரதம் இருக்கணும். அப்படி காலையில் ஆரம்பித்து மறுநாள் காலையில் ஆறு மணி வரைக்கும் உண்ணாவிரதம் இருக்கிறது வந்து ஒரு நல்ல விஷயம். அப்போ கூட நம்ம என்ன பண்ணோம், உடற்பயிற்சி செய்யணும். உடற்பயிற்சி செய்தால்தான் மனசு உறுதியாகும். உடல் உறுதி தான் மன உறுதி. உடல் உறுதியாக இருந்தால் மனமும் உறுதியாக இருக்கிறது என்று பொருள். உடலை உறுதியாக வைத்துக் கொள்வதற்கு உடல் உழைப்பில் ஈடுபட வேண்டும். அதுதான் உடலை உறுதியாக வைத்துக் கொள்வதற்கு இயற்கையான வழிமுறை என்பது உடல் உழைப்பு தான். உடற்பயிற்சி வேறு, உடல் உழைப்பு என்பது வேறு. நாம் இந்த இயந்திர அறிவியல் உலகில் நாம் என்ன பண்ணுறோம், உடலை உறுதியாக வைத்துக் கொள்வதற்கு உடல் உழைப்பிற்கு வாய்ப்பில்லாத ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருக்கோம். அதனால் நம்ம வந்து உடற்பயிற்சி மூலமாக ஜிம்மில் போய் ஒர்க் அவுட் பண்ணி எடையெல்லாம் தூக்கி அதன் மூலம் நமது உடலை உறுதியாக வைத்துக் கொள்வதற்கு உடற்பயிற்சியின் மூலம் உறுதியாக வைத்துக் கொள்வதற்கு நாம் முயற்சி செய்து கொண்டு இருக்கிறோம். உடற்பயிற்சின்னா என்னென்னா யோகாசனம் தான். யோ இயற்கையால் இயற்கை விதி இயற்கைப்படி உடற்பயிற்சின்னா என்னென்னா அது யோகாசனம் தான். யோகாசனம் செஞ்சால் உடல் உறுதியாக மாறாது. ஆனால் வந்து யோகாசனம் பண்ணாக்கா வந்து சுறுசுறுப்பாக இருக்கலாம். உடம்பு நல்லா வளைஞ்சு கொடுத்து திருகி அதை வந்து ஒரு உழைப்பிற்கு உழைப்பை எளிதாக்க எளிதாக்குகிற ஒரு ஒரு நடைமுறை. நம்ம உடல் உழைப்பை வந்து எளிதாக எளிதாக மாற்றுகிற, சுறுசுறுப்பாக மாற்றுகிற, உற்சாகம் மாற்றுகிற ஒரு நடை உற்சாகமாக மாற்றுகிற ஒரு நடைமுறை தான் யோ யோகாசனம். நாம் வந்து நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா உடலை உறுதியாக வைத்துக் கொள்வதற்கு உடல் உழைப்பிற்கு வாய்ப்பில்லாத ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டுருக்கோம். நம்ம வாழ்கிற வாழ்க்கையில் உடல் உழைப்புக்கே வாய்ப்பு இல்லைங்கிற மாதிரியான ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டுருக்கோம். அதனால் என்ன பண்ணுறோம்னா உடலை உறுதியாக வைத்துக் கொள்வதற்காக உடற்பயிற்சியை நாம் தேர்வு செய்கிறோம். ரொம்ப செயற்கையான ஒரு நடைமுறை தான் உடற்பயிற்சி. இந்த உடற்பயிற்சி மூலமாக உடலை உறுதியாக மாற்றுகிற அந்த நடைமுறை என்பது ஒரு செயற்கையானது தான். வேறு வழி இல்லை அப்படிங்கிற மாதிரி அது தற்காலிக தற்போதைய இயந்திர அறிவியல் உலகில் வந்து நம்ம உடலை உறுதியாக வைத்துக் கொள்வதற்கு உடற்பயிற்சி தான் ஒரு பெரும்பாலான சரியான தீர்வாக இருக்கிறது. அப்படி இருக்கும்போது நீங்கள் வந்து வாரத்தில் ஒரு நாள் உண்ணாவிரதம் இருக்கிறீங்க அப்படிங்கும்போது உண்ணாவிரதம் இருக்கும்போதும் உடற்பயிற்சி செய்யணும். அப்போ தான் மனசு உறுதியாக இருக்கும், உடல் உறுதியாக இருக்கும். உடல் நீங்கள் உண்ணாவிரதம் இருக்கிறீங்க இல்லை நல்லா சாப்பிட்றீங்க, அது எப்போ இருந்தாலும் சரி நீங்கள் உடல் உடற்பயிற்சி வந்து செய்தால் மட்டும்தான் உங்களுக்கு மனசும் உடம்பும் உறுதியாக இருக்கும். உடம்பு உறுதியாயிட்டாலே மனசு உறுதியாயிடும் அப்படின்னு. உடம்பு உறுதியாக வச்சுக்கிறதுக்காக தான் உடல் உழைப்பு உடற்பயிற்சி எல்லாம் நம்ம செய்கிறோம். அப்படி இருக்கும்போது உடல் உறுதியாகும் போது தான் மனசும் உறுதியாக இருக்கும். ஒரு உடம்பை பார்த்தாலே ஒருவருடைய மன உறுதியை நம்ம கண்டுபிடிச்சிடலாம். ஒருத்தருடைய மன உறுதியை நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறது, இவர் ரொம்ப மன உறுதி மிக்கவர் என்பதை நாம் எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா அவருடைய உடல் வந்து உறுதியாக இருக்கா அப்படின்னா கண்டிப்பாக அவருடைய மனசும் உறுதியாக தான் இருக்கும்.
உடம்புல உறுதி இல்லைன்னா கண்டிப்பாக மனசில் உறுதி இருக்கு. எந்த அளவுக்கு ஒரு உடம்புல உறுதி இருக்கோ அந்த அளவுக்கு தான் அந்த அவருடைய மனசில் வந்து உறுதி இருக்கும். உடல் உறுதியோட உடலில் என்ன உடல் உணர்வுகளின் ஒரு ஊடகம் தான் வந்து மனசு. மனசுங்கிறது என்னென்னா மனதின் வழியாக நம்ம உடலில் உள்ள உணர்வுகளை தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். தெளிவாக உடல் உணர்வுகளை மனதின் மனம் எனும் திரை மூலமாக, மனம் எனும் ஊடகத்தின் மூலமாக தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். மனம் என்பது ஒரு ஊடகம், ஒரு டிவி மாதிரி. ஒரு டிவி அப்படின்னு டிவியில் நம்ம நியூஸ் பார்க்குற மாதிரி நம்ம உடம்புல என்ன நடக்குது, என்ன நிலவரம், இப்போ என்ன நிலவரம் இருக்குது அப்படிங்கிறது நம்ம மனதின் மூலமாக தெளிவாக தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். அதனால் வந்து ஒரு மன உறுதினா என்னென்னா உடலில் உள்ள உறுதியைத்தான் நாம் மனதில் காண்கிறோம். மனதில் உறுதியாக நாம் காண்கிறோம். மன உறுதி என்று நாம் கூறிக்கொள்கிறோம். ஒரு உடம்புல எந்த அளவுக்கு உறுதி இருக்கோ அந்த அளவுக்கு தான் மனசுலேயும் உறுதி இருக்கும். அப்போ மன உறுதியை அதிகப்படுத்தணும்னா உடல் பயிற்சி செய்யணும், உடல் உடல் உழைப்பில் ஈடுபட வேண்டும். அதன் மூலம் உடல் உறுதியை அதிகப்படுத்தினால் மட்டும்தான் மனதில் உறுதி அதிகரிக்கும். வேற எந்த வகையிலையும் நீங்கள் மன உறுதியை அதிகப்படுத்தவே முடியாது. உடல் உடலில் உள்ள உறுதியை அதிகப்படுத்தினால் மட்டும்தான் மனதில் உள்ள உறுதியை அதிகப்படுத்த முடியும். இது வந்து ரொம்ப ஒரு தெளிவாக தெரியக்கூடிய ஒரு விஷயம். மன உறுதியை எப்படி அதிகப்படுத்து, எனக்கு மன உறுதி இல்லை அப்படின்னு நிறைய பேர் வருத்தப்படுவாங்க. உடற்பயிற்சி செஞ்சாலே போதும், உடல் உழைப்பில் ஈடுபட்டாலே போதும், அன்றைய தினம் உங்களுக்கு மன உறுதியும் அதிகரித்திருக்கும். சரி, உடற்பயிற்சி செய்யணும், உடல் உழைப்பில் ஈடுபடணும்னா அதற்கு தகுந்த உணவு கட்டுப்பாடு தேவை. உணவு கட்டுப்பாடு இல்லாமல் நீங்கள் உடற்பயிற்சியெல்லாம் செய்ய முடியாது, உடல் உழைப்பிலெல்லாம் ஈடுபட முடியாது. நம்மெல்லாம் ஏன் இன்றைக்கி உடல் உழைப்பில் ஈடுபட முடியல, ஈடுபடாத ஒரு சோம்பேறித்தனமான ஒரு வாழ்க்கையை வாழ்கிறோம், நடப்பதற்கே நம்ம வந்து சிரமப்படுறோம், தயங்குகிறோம். அதுக்கு காரணம் வந்து நாம் வந்து இந்த நாம் சாப்பிட்ற ஒரு உணவு முறை தான் காரணம். நாம் வந்து இந்த தானியங்களால் சமைக்கப்பட்ட அரிசி, கோதுமை, கேழ்வரகு இது போன்று தானியங்களால் சமைக்கப்பட்ட உணவுகளை சாப்பிடுவதற்கு அடிமையாகி கிடக்கிறோம், பலவீனமாகி கிடக்கிறோம், ரொம்ப வீக்காக இருக்கும். அதனால தான் நம்மளால் வந்து உடல் உழைக்க முடியல. இதெல்லாம் உடல் உழைப்பை தடுக்கின்ற உணவு முறைகள். உடல் உழைப்பை தடுத்து நம்மை சோம்பேறியாக சொகுசாக வாழ வாழ வேண்டும் என்கிற ஆசையை தூண்டுகிற உணவு முறை தான் நம்ம சாப்பிட்டுட்டு இருக்கிற அரிசி, கோதுமை, கேழ்வரகு இது. அதாவது இந்த மாதிரியான உணவுகளை சாப்பிட்டாக்கா நமக்கு உடல் உழைக்கணுங்கிற ஆர்வம் வராது, உடற்பயிற்சி செய்யணுங்கிற ஆர்வம் வராது, உடலை உறுதியாக வைத்துக்கொள்ள முடியாது, அதன் மூலம் மனதையும் உறுதியாக வைத்துக்கொள்ள முடியாது. அதனால் உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிக்க வேண்டும். தானியங்க தானிய உணவுகளை சாப்பிடுவதை தவிர்க்கணும், மாமிச உணவுகளை சாப்பிடுவதை தவிர்க்கணும், மீன் உணவு, முட்டை உணவுகளை சாப்பிடுவதை தவிர்க்க வேண்டும். காய்கறி பொரியல், கீரை பொரியல், காய்கறி கூட்டு, கிழங்கு வகைகள், பருப்பு வகைகள், பயிர் வகைகள், கடலைகள், மூலிகைகள் இது போன்ற உணவுகளை சாப்பிட்டால் மட்டும்தான் நமது வந்து உடல் உழைப்பில் ஆர்வம் ஏற்படும், உடற்பயிற்சி செய்வதில் ஆர்வம் ஏற்படும். அதன் மூலம் மன உறுதி அதிகரிக்கும். உடலில் உறுதி அதிகரித்தால் தான் மன உறுதி அதிகரிக்கும் என்பதை தெளிவாக புரிந்து கொண்டு அதன்படி நாம் நடந்து கொள்ள வேண்டும்.